நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். இது நம்முடைய புதிய சேனல் Etti Talks. உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாண்டியருடைய வரலாறு தான் சுருக்கமாக பார்க்க போறோங்க. பாண்டியர்கள் யாரு, எங்கிருந்து வந்தாங்க, அந்த பெயருக்கு என்ன காரணம், எப்படி வாழ்ந்தார்கள், தமிழகத்தில் இன்னைக்கு எத்தனையோ சாதி இருக்கிறது, அந்த பாண்டியர்களுடைய சாதி எந்த சாதி அப்படின்றதெல்லாம் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. முதல்ல பாண்டியர்கள் எங்கிருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமே. வரலாற்று ஆய்வாளர்களை பொறுத்த வரைக்கும் பாண்டியர்கள் இங்கேயே தோன்றினவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அறிவியல் என்ன சொல்லுது? அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து தமிழகத்துக்கு வந்திருக்கின்றார்கள் மனிதர்கள். அவங்க வந்தது ஒரு எழுபதாயிரம் அல்லது அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தினுடைய தென்கோடிக்கு வந்து அவங்க குடியேறினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதோட வரலாற்றை இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டி பிடிக்கிறவங்க தமிழர்கள் வந்து மெசபட்டோமியாவில் இருந்து இங்க வந்தவங்க. அந்த மெசபட்டோமியாவில் நதிகள் இடம் மாறினது காரணமாக வீடுகளும் நிலங்களும் பாலைவனமாக மாறினது காரணமாக தமிழகத்தில் வந்து குடியேறினவங்க தான் இந்த மெசபட்டோமியர்கள், அவங்க தான் பாண்டியர்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் அங்க சிந்து நதியினுடைய ஓட்டம் மாறி போன காரணத்தினால தமிழகத்தை நோக்கி இடம்பெயர்ந்து வந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். மொத்தத்துல பாண்டியர்கள் இங்கேயே இருந்தவர்கள் அல்ல, அவங்க வெளியிடத்திலிருந்து வந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. ஆனா வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, குரங்கில் இருந்து மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைகின்றான். அப்படி பரிணாம வளர்ச்சி அடைகின்ற போது பாண்டியராக அவன் மருவுகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, மனிதர்களே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து கடலுக்குள்ள ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல தான் வந்து மனிதனே தோன்றினான். அங்கிருந்து தான் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறான். அதுதான் வரலாற்று உண்மை, அறிவியல் உண்மை அப்படின்னு வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவதிலும் சில உண்மைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களை மரபணு எடுத்து சோதனை செய்கின்ற போது அந்த மரபணுவானது எழுபதாயிரம் ஆண்டுகள் பழமையை நோக்கி போகிறது. அந்த மரபணுவானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழருக்கும் இருக்கிறது. அதனால இன்னைக்கு கடல்கோள் காரணமாக அந்த நிலப்பரப்பு அழிக்கப்பட்டாலும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து வரைக்கும் தமிழர்கள் பரவி வாழ்ந்திருக்கின்றார்கள். அதனால தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரபணுக்கள் அத்தனையும் ஒன்று சேருகிறது. மனிதன் இங்கிருந்து தான் பிற பகுதிக்கு போயிருக்கிறான். அதனால தான் எழுபதாயிரம் பழமையான மரபணுவானது நம்ம தமிழர்கிட்ட இருக்கிறது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களும் அறிவியல் ஆய்வாளர்களும் சொல்றாங்க. மனிதன் இங்க தான்பா தோன்றனா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, பாண்டியர்கள் இங்கேயே தோன்றினவங்க தான், அதுக்கு இன்னொரு வரலாற்று பூர்வமான சான்றை நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். அவங்க என்ன ஒரு காரணத்தை சொல்றாங்கன்னா, கீழடி அகழ்வாராய்ச்சி. அதுவும் இல்லாம குந்தகை போன்ற பல இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பானை ஓடுகள் கிடைக்கிறது. அந்த பானை ஓடுகளை நல்லா நுணுக்கமாக ஆராய்கின்ற பொழுது ஒரு செய்தி நமக்கு தெரிகிறது. என்ன செய்தி என்று பார்க்கின்ற போது, பானை ஓடுகள்ல கிறுக்கல்கள் இருக்கிறது. இந்த கிறுக்கல்களை வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழன் தன்னுடைய மொழியை பானையில எழுதி பழகியிருக்கின்றான். கோடுகளாக, படங்களாக, தன் எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய உருவங்களாக ஆரம்பத்திலிருந்தே பானை ஓடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா எழுதி எழுதி பழகுனதுனால நமக்கு அது கிடைச்சிருக்கிறது. பிறகு அந்த கிறுக்கல்களும் அந்த ஓவியங்களும் எழுத்துக்களாக மாறி இருக்கிறது. அந்த எழுத்துக்கள் மாறினது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா பெயர்களாக உருவெடுத்திருக்கிறது. அப்படி உருவெடுத்தது கடைசியில இலக்கியங்களாக மாறி இருக்கிறது. ஸோ தமிழினுடைய எழுத்து வடிவமானது ஆரம்பத்திலிருந்து இங்கே தான் தோன்றியிருக்கிறது. ஸோ சிந்து சமவெளியிலிருந்து மக்கள் இங்க வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க இங்க வெறுமனே கிறுக்கல்ல இருந்து ஏன் எழுத்து தொடங்க போறாங்க? சிந்து சமவெளியிலே வந்து பாத்தீங்கன்னா பட எழுத்து முறை இருந்திருக்குது. அந்த பட எழுத்து முறையை இங்கேயே வந்து பழகிருக்கலாமே. ஸோ அதனால சிந்து சமவெளியிலிருந்து வந்திருக்கலாம், ஆனா பாண்டியர்களுடன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இரண்டரை கலந்திருக்கலாம், ஓர் இனமாக கூட மாறி இருக்கலாம். மெசப்பட்டோமியாவிலிருந்து சில பேர் இங்க வந்திருக்கலாம், அவங்களும் தமிழர்களுடன் கலந்திருக்கலாம். ஆனா தமிழர்கள் எங்கிருந்தும் வரல, அவங்க மொழியை இங்கேயே பழகி இருக்கின்றார்கள் எழுதி எழுதி. அதனால தமிழருடைய தாய் நிலம் இதுதான், வேற எங்கிருந்தும் வரல அப்படின்னு வரலாற்று ஆய்வறிஞர்கள் சொல்றாங்கப்பா. சரி, இந்த தமிழர்கள் பற்றியான விவரத்தை நம்மளால இலக்கியத்தின் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியுது. சிலப்பதிகாரம் தான் சொல்லுது. முதல்ல தென்மதுரை என்று ஒன்று இருந்ததுப்பா. அது முதல் கடல்கோள் காரணமாக வந்து அழிந்து போச்சு. பிறகு அங்கிருந்து கபாடபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்டார்கள். மீண்டும் இரண்டாவது முறையாக கடல் பொங்கி எழுந்துச்சு. பிறகு அங்க விட்டுட்டு இன்னைக்கு வடமதுரை வந்திருக்கிறாங்கப்பா அப்படின்னு சிலப்பதிகாரமானது சொல்லுது. கபாடபுரத்தில் இருந்த மாளிகையில முத்துக்கள் இருந்தது, பொன் இருந்தது அப்படின்னு சிலப்பதிகாரம் வந்து சொல்லுது. அப்படின்னா வெங்கல காலத்துல நம்ம கபாடபுரத்துல நம்ம ஆட்சி ஆண்டு இருக்கின்றோம் pandiyargal. சரி, pandiyargal எங்க தோன்றினாங்க, எங்கிருந்து இடம்பெயர்ந்தார்கள் என்ற விவரத்தை கத்துக்கிட்டோம். அதற்கு பிறகு pandiyargal என்ற பெயர் ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இன்னைக்கு தமிழகத்துல ஏகப்பட்ட சாதிகள் இருக்குது. அவங்க நாங்க பாண்டியர் வழி தோன்றினவங்க அப்படின்னு உரிமை கொண்டாடுகின்றார்கள். அப்படி உரிமை கொண்டாடுவதன் காரணமாக பாண்டியர் என்ற பெயருக்கு அவங்க சாதிக்கு ஏத்த மாதிரி அதை வளைத்து வளைத்து சொல்றாங்க. ஆனா நாம வரலாற்று ஆய்வாளர்கிட்ட கேட்கின்ற போதும் கூகுள்ல போய் தேடி பார்க்கின்ற பொழுதும் ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. pandiyargal என்பதுல பாண்டி என்ற ஒரு வார்த்தைக்கு பழமையானது அப்படின்ற பொருளானது நமக்கு கிடைக்கிறது.
ஆரம்ப காலத்துல pandiyargal இருந்திருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே வந்து தங்களை pandiyargal என்று அழைத்து கொள்ளவே இல்லை. ஆனா வடமதுரை வந்த பிறகு pandiyargal தங்களை pandiyargal என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் முற்கால pandiyargal தங்களை pandiyargal என்று அழைத்துக் கொள்ளல அப்படின்னு சொல்றோம்னா, முற்கால பாண்டியருடைய வரலாறு நமக்கு தெரிந்து கிமு ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணுல இருந்தே தொடங்குகிறது. ஆனா பெயருக்கு பின்னாடி அவங்க pandiyargal என்று போட்டுக்கல. குறிப்பா pandiyargal என்ற பெயரானது தெல்ல தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இடைக்கால pandiyargal இருந்து கிடைக்கிறது. இன்னும் ஆணித்தரமா சொல்லணும்னா பிற்கால pandiyargal இருந்துதான் pandiyargal என்ற பெயரானது ஒவ்வொருத்தர் பெயருக்கு பின்னாடியும் இடம்பெறுகிறது. அதனால முதற்காலத்துல வாழ்ந்த pandiyargal தங்களை pandiyargal என்று அழைத்துக் கொண்டார்களா, இல்ல பழமையானவர்கள் என்பதனால நம்ம முன்னோர்கள் தென்னவர் குலம் அப்படின்னு ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர்களை அழைச்சிருக்கிறாங்க. தென்னவர் குலம் என்றால் நல்லா தெரியுது, தெற்கே வாழ்ந்தவர்களுடைய குலம் நாங்க அப்படின்னு. தென்னவர் குலம் என்றோ சந்திர குலம் என்றோ தங்களை அழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் pandiyargal. பின்னாடி பாண்டி என்றால் பழமை, அதனால பழமையானவர்கள் என்பதுதான் கடைசியில பாண்டியர்களாக மருவிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனா இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நினைக்க தோன்றுகிறது, எழுபத்தி ரெண்டு நாடுகள் கடலால் உள்வாங்கப்பட்டது அப்படின்னு வந்து சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. சோ இந்த பன்னெண்டு நாடுகள்ல இனக்குழுக்கள் இருந்திருக்கலாம். இந்த இனக்குழுக்களை கட்டி ஆண்டவர்களை படையாண்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சின்ன சின்ன இனக்குழுனுடைய தலைவன் தான் வந்து பாத்தீங்கன்னா படையாண்டவனா இருக்கலாம். கடைசியில படையாண்டவன் படையாண்டவன் என்று சொல்லிக்கொண்டே வருகின்ற போது அது பாண்டியர்களாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா சாதிக்கு ஏத்த மாதிரி தமிழகத்துல பாண்டியர்களுக்கு வெவ்வேறு பேரிட்டு எங்க சாதி இது, இதுல இருந்தா இப்படி மறி வந்தது அப்படின்னு பாண்டியர்களுக்கு சாயம் பூசுவது தேவையற்ற ஒன்று. பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாட்சி முறைதான். அரசன் இருந்திருக்கான், அரசி இருந்திருக்காங்க, இளவரசர் இருந்திருக்காங்க, பட்டத்து இளவரசியும் இருந்திருக்கிறாங்க. பாண்டியர்களுக்கு ஒரு பெருமை இருக்குது, பெண்கள் கூட அரசியா இருந்து ஆட்சி ஆண்டு இருக்கிறாங்க. மத்த தமிழ் வம்சத்துல எங்குமே வந்து பெண்கள் அரசாண்டதாக தெரியல. அரசன் இருப்பான், அரசவையில அரசி இருப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அரசவையை நடத்தியிருப்பாங்க. ஆனா பாண்டியர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணே வந்து தலைமையேற்று அரசியா இருந்து நாட்டை வழிநடத்தி இருக்கின்றார்கள். சோ போரிட்டும் சென்றிருக்கின்றார்கள், இமயம் வரைக்கும் போரிட்டு வென்றிருக்கின்றார்கள். சோ pandiyargal தான் மூத்த குடி. அதுல இருந்துதான் வந்து சோழர்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, சேரர்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, பல்லவர்களும் முத்தரையரும் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் தம்பி சண்டை எப்போதும் இருக்கத்தான் செய்யும்.
பரந்த நிலப்பரப்ப நீ ஒரு ஆள் ஆட்சி ஆள்றியா அப்படின்னு அடிச்சுட்டு இருப்பாங்க. அதிலிருந்து உன் வம்சமும் வானா நீயும் வானா, எனக்குன்னு ஒரு தனி வம்சம் தனி குலப்பெயரை வச்சுக்கிட்டு நான் ஆள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கலாம். எனக்கு தெரிந்து வரலாற்று படியும் சரி அறிவியல் படியும் சரி தமிழர்கள் இங்கே தோன்றினார்கள். பாண்டியர்கள் தான் பழமையானவர்கள். அவர்கள்தான் தமிழை வளர்த்தார்கள் இறைவனுடன் சேர்ந்து கொண்டு, சிலப்பதிகாரம் சொல்லுது. பிறகு சங்கம் வைத்தார்கள். சங்க வைத்த பிறகு தமிழானது வளர்ந்தது, பாமரர்கிட்டையும் வந்து சேர்ந்தது. பாமரர்களும் சேர்ந்து கவிதை எழுதினாங்க. கவிதைக்கு பிறகு புராணங்கள் இயற்றப்பட்டது. புராணங்களுக்கு பிறகு வந்து பக்தி இலக்கியங்கள் வந்தது. இப்படி பாண்டியர்கள் மூலமாகத்தான் தமிழானது பல்கி பெருகியது. பிறகு சோழர்கள் எடுத்துக்கிட்டாங்க, சேரர்கள் எடுத்துக்கிட்டாங்க, பல்லவர்கள் எடுத்துக்கிட்டாங்க, பிறகு முத்தரையர்களும் எடுத்துக்கிட்டாங்க. தமிழை நாமளும் வேற லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் தங்களுடைய பரம்பரையை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக பட்டப்பெயர்களை தொடர்ச்சியாக சூட்டி கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது குடும்ப பெயர் என்று கூட சொல்லலாமே. ஏன்னா சந்திரகுலம், தென்னவர் குலம், கௌரவ குலம், பஞ்சவர் குலம் அப்படின்னு தன்னுடைய குலத்தை சொல்லி கொண்டாலும் தங்களுடைய பிறந்த வம்சத்தின் பெயரையும் கூடவே கொண்டு வந்திருக்கிறாங்கப்பா. மாறவர்மன், சடையவர்மன், முதுகுடுமி அப்படின்னு சொல்லிவிட்டு பாண்டியர்கள் தங்களுடைய மூதாதையர் பெயரை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அரசாட்சி என்பது நேர்மையா இருந்திருக்குது. அந்த நேர்மை தான் சோழர்கிட்டையும் போய் சேர்ந்திருக்குது அப்படின்றது அறிவியல் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகின்ற விஷயமா இருக்குது. ஒரு பெரிய நிலப்பரப்ப மன்னன் ஆளுவான். அதற்கு கீழே பல மண்டலங்களாக, வட்டங்களாக, வாரியங்களாக பிரிச்சு சோழர்களும் சரி பாண்டியர்களும் சரி அரசாண்டு இருக்கின்றார்கள். ஆனா மூணு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்தது. வரலாற்று ஆவணங்களை எந்த விதத்திலும் நாசம் செய்யக்கூடாது. வரலாற்று ஆவணங்களை எங்க வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா கோயில்ல வச்சாங்க. அதனால கோயில்ல எந்த விதத்திலும் கை வைக்கவே மாட்டாங்க. ஒரு மன்னன் கோயில் கட்டினான்னா பாதியிலே விட்டுட்டாங்கன்னா மீண்டும் அந்த கோயிலை கட்டுவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூவேந்தர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை. மற்றபடி மன்னனுடைய வீடா இருந்தாலும் சரி, மனைவிகளா இருந்தாலும் சரி, அபகரிச்சுட்டு போயிடுவாங்க, இல்லை இடிச்சு தள்ளிடுவாங்க, கழுதையை வச்சு ஏர்பூட்டி ஓட்டுவாங்க. ஸோ இந்த மூவேந்தர்களுக்கும் இடையில பகைமையானது அதிகரித்திருக்கிறது. பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாடு சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அரசாட்சியை பகிர்ந்து கொண்டும் வாழ்ந்திருக்கின்றார்கள். அஞ்சு பேரு பாண்டிய நாட்டை ஒரே தருணத்துல சேர்ந்து கூட ஆட்சி ஆண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு மக்கள் நலன்ல வந்து இப்ப அக்கறை கொண்டு இருக்கின்றார்கள் பாண்டியர்கள். பாண்டியர்களுக்கு இன்னொரு பெருமை என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஒரு வம்சம் நீண்ட நாள் ஒரு பகுதியை ஆண்டுதுன்னா அது பாண்டிய வம்சமா தான் இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேங்க. ஆமா, மற்ற சோழ வம்சமோ சேர வம்சமோ இல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த வம்சமும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் தொடர்ச்சியாக இடைவிடாம ஏதாவது ஒரு பகுதியை ஆட்சி ஆண்டு கொண்டே இருந்திருல. ஆட்சி படத்துல இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தாங்க மன்னர் தான் என்பதை நினைவுறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரைக்கும் pandiyargal முடிசூடி கொண்டு இருக்கின்றார்கள். சரி, பாண்டியர் வாழ்வியலை பொறுத்த வரைக்கும் நம்மள மாதிரியே தான் பருப்பு, அரிசி, எண்ணெய், உப்பு, சங்கு, வளையல், மீன் இப்படி பல்வேறுபட்ட தொழிலும் செஞ்சிருக்காங்க, பல்வேறுபட்ட வேலையும் செஞ்சிருக்காங்க. வேளாண்மை பிரதான தொழிலாக இருந்திருக்குது பாண்டியர்களுக்கு. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பார்த்துருக்கிறாங்க. மெகஸ்தனிஸ்ல இருந்து வெளிநாட்டு பயணிகள் பலவரும் வந்து ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. pandiyargal கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, ஆனா அவங்க குதிரை வாங்குவதற்கு அதிகப்படியா செலவழிக்கிறாங்க அப்படின்றத பதிவு செய்திருக்கின்றார்கள். pandiyargal விரைவா போகணும், நம்ம நாட்டை சுத்தி பார்க்கணும், எதிரிகள் வருகின்றார்களா இல்லை என்பதை கண்காணிக்க வேண்டும். அதே மாதிரி பணியாளர்களும் படை வீரர்களுக்கும் குதிரையை பரிசளித்து அவங்க கண்காணிக்க வேண்டும் என்பதற்காக பொருளை பல மடங்கு கொடுத்து அரேபியாவிலிருந்து குதிரை வாங்கியிருக்காங்க. ஸோ பிரதானமாக ஏற்றுமதி என்கின்ற போது எலி முடியினால் செய்யப்பட்ட துணி, பட்டு நூலால் செய்யப்பட்ட துணி, பிறகு வந்து மிளகு, கிராம்பு இவையெல்லாம் வந்து பார்த்தா ஏற்றுமதி ஆகிருக்குது ஐரோப்பாவுக்கும் அரேபிய நாடுகளுக்கும். ஸோ அருமையான வாழ்க்கையை இலக்கியத்துடன் இலக்கணத்துடன் வாழ்ந்திருக்கின்றார்கள். தன்னுடைய மூதாதையர் யார் என்பதும் அவங்களுடைய வம்சம் நாம தான் என்பதும் பெயரை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தாலும் எந்த இடத்துலையும் சரி நான் இந்த சாதியை சார்ந்தவன் அப்படின்னு pandiyargal குறிப்பிடவே இல்லை. பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் பாண்டியர்களுக்கு சாதியே தெரியல. பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் சாதி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா தெரிகிறது, இந்த சாதியை சார்ந்தவர்கள் தான் pandiyargal என்று சொல்லிட்டு. பதினேழாம் நூற்றாண்டு கூட ஏன் சாதி வெளியே தெரியுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெருநிலப்பரப்பை ஆண்ட பேரரசன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்நிய படையெடுப்பு காரணமாக பேரரசுகள் வீழ்த்தப்படுகிறது. பேரரசுகளுக்கு கீழே தளபதிகளாக வேலை பார்த்தாங்க இல்லையா, அவங்க அந்நிய படையெடுப்புக்கு பிறகு அவங்கள முறியடித்து பிறகு சின்னஞ்சிறு பகுதிகளாக பிரித்து பிரித்து இவங்களே ஆளத் தொடங்கி விட்டார்கள். அந்த குறுநில மன்னர்களும் இல்ல ஒரு பகுதியை ஆண்டவர்களும் கடைசியில சாதி அடையாளத்துக்குள்ள வந்திருக்கின்றார்கள். தன்னுடைய குலத்தை வெளியே காட்டிக் கொண்டவர்கள், தங்களுடைய குல பெயரை வெளியே காட்டிக் கொண்டவர்கள், தலைமுறை தலைமுறையாக எங்க முப்பாட்டன் பாட்டன் பூட்டன் அவனுடைய பெயரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்து தான் யார் என்பதை வெளியே காட்டிக்கொண்ட pandiyargal வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சாதியை மட்டும் காட்டிக்கொள்ளல. இதிலிருந்து ரெண்டு முடிவுக்கு வரலாம். ஒன்னு, அந்த காலத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதிய முறையானது அன்றைய காலகட்டத்துல இல்லாம இருக்கலாம். ஒன்னு உயர்ந்த குலம், இன்னொன்னு நடுப்புற இருக்கின்ற குலம், இன்னொன்னு தாழ்ந்த குலம். அப்படி குலங்கள் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரி எல்லா மட்டத்திலும் சாதி இருந்திருக்க வாய்ப்பில்லை. எப்படி நாம மன்னருடைய வரலாற்றை ஆய்கின்றோமோ அதே மாதிரி அன்றைய கால சாதிகளையும் ஆய்வு அறிந்தாதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சாதி மன்னருடைய சாதி எதுவா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்.
ஏன்னா தான் யார் என்பதை தெளிவாக கல்வெட்டுல பதிந்த பாண்டியர்களா இருந்தாலும் சோழர்களா இருந்தாலும் சேரர்களா இருந்தாலும் தான் என்ன சாதி என்பதை பதிவிட மாட்டாங்களா? சோ ஒண்ணு, சாதாரண குடிமக்கள் மாதிரி நம்ம ஏன் சாதியை காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சாதி வெளியே காட்டிக்கொள்ளாம இருந்திருக்கலாம். இல்ல அந்தணர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கும் மன்னனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள். மன்னர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாம இறைவனாகவே போற்றக்கூடியவர்கள், அதனால நமக்கு சாதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லையா, மன்னர்கள் எங்கே போய் வெற்றி கொள்ளுகின்றார்களோ அங்க இருக்கக்கூடிய இளவரசிய மணம் செய்கின்றார்கள். அதனால அவங்களுக்கு சாதி என்னன்னு தெரியாம போயிட்டு இருக்கலாம், குலம் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கலாம். அதனால பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகு pandiyargal சாதி அடையாளத்துக்குள்ள வர்றாங்க. அது மட்டும் இல்ல, pandiyargal வந்து எந்த சாதியை சார்ந்தவர்கள் என்று இன்னும் உறுதியா நம்மளால சொல்ல முடியாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தெலுங்கர்கள் வந்து நம்மளை ஆட்சி ஆண்டார்கள், பாளையக்காரர்களாக, நாயக்கர்களாக. அவங்களும் பாண்டியருடைய வீரத்தை பார்த்தும், பாண்டியருடைய தெய்வ பக்தியை பார்த்தும், பாண்டியருடைய நாட்டு விசுவாசத்தை பார்த்தும் இங்க வந்த நாயக்கர்களும் pandiyargal என்று தங்களுடைய பெயரை மாற்றி அமைத்துக் கொண்டார்கள். அதுக்கு காரணம், பாண்டிய வம்சத்து பெண்களை மன்னர்களாக வந்த தெலுங்கர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்து கொண்டார்கள். அது கலப்பு திருமணமா இருந்தது, மொழி கலப்பா இருந்தது. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய வம்சத்தை ஆண்களும் ஏற்றுக்கொண்டார்கள். சோ மொத்தத்துல பதினேழாம் நூற்றாண்டுக்கு பிறகு சாதி அடையாளம் தெரிகிறது. ஆனா அதற்கு முன்பாக சாதி அடையாளம் தெரியவில்லை. பாண்டியர்களை யார் வேண்டுமானாலும் உரிமை கொண்டாடலாம், தப்பு கிடையாது. தமிழகத்தினுடைய மூத்த குடி அவங்க, தமிழகத்திலேயே தோன்றினவங்க. ஸோ பாண்டியர்களுடைய வரலாறு என்பது இது மட்டும்தான் கிடையாது. கிட்டத்தட்ட பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு pandiyargal வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு pandiyargal பற்றியான தனித்தனி வரலாறு நம்ம சொன்னோம்னா விடிஞ்சிடும். அதனால pandiyargal எங்கிருந்து வந்தாங்க, அந்த பேர் எப்படி வந்தது, அவங்களுடைய சாதி என்ன, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, தமிழ் எப்படி வளர்த்தாங்க என்பதை மட்டும் சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மா மன்னர்களை ஒரு சாதிக்குள்ள அடக்கக்கூடாது என்பதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாண்டியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதி அடையாளம் இருக்குது. ஆனால் அதை நான் வெளிப்படையாக சொல்லலை, மன்னிச்சிருங்க. நன்றி.